Hi friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி இந்த ப்ளாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து புது வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சிருக்கேன். புது வீடுன்னொன்னே சொந்த வீடுன்னு நினச்சிக்காதீங்க, வாடகை வீட்டுக்கு தான் போயிருக்கோம். அந்த ப்ளாக் தான் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாடகை வீட்டுக்கு போகிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு இப்போ தாங்க தெரிஞ்சுது. ஏன்னா நான் வீடு வந்து அவ்வளோ தேடி தேடி எங்கேயுமே எனக்கு வீடே செட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தெருவில் வந்து இங்கே இருக்கிறதே எனக்கு தெரியாது. எனக்கு வந்து எங்கள் ஆண்டி தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வீடு ஆல்டேஷன் பண்ணிகிட்ருக்காங்க, போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போய் பார்த்தா எனக்குமே வீடு பிடிச்சிருந்தது. ஒரு 1 வீக் முன்னாடி தான் நாங்கள் வந்து பார்த்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். இன்றைக்கி நான் பால் காய்ச்சிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 16 அன்றைக்கி தான். நான் காலையிலேயே வந்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டேன். அம்மா வந்து அதுக்கப்புறம் வந்து பூஜை சாமானுக்கெலாம் பொட்டு வச்சிட்ருக்காங்க. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6க்குள்ளே பால் காய்ச்சணும்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வெடிகாலமே 4 மணிக்கெலாம் வந்து எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அம்மா வந்து சாமி ஃபோட்டோ அங்கே புது வீடுன்றதுனால வந்து எங்களுக்கு கரெக்டாக செட் பண்ண தெரில. அதனால் கீழே வச்சே பூஜை ரூம் வந்து இப்போதைக்கு ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு பூலாம் போட்டுட்டு இருக்காங்க அம்மா. ஏன்னா நம்ம 6 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுலான்ற ஒரு ஐடியா. பால் காசுறதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அம்மா. இப்போ வந்து நம்ம பிள்ளையார்லாம் பிடிச்சி வச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு நம்ம பால் காசு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பால் வேணுன்றவங்களுக்கு பால் கொடுத்துட்டு காஃபி கேட்பாங்க. அதனால் காஃபி தூள், சர்க்கரை இதெல்லாமே எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அம்மா பால் காயத்துக்குள்ளே வந்து விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லி விளக்கேற்றிட்டாங்க.
ஊற்றிடுறாங்க
ஏன்டி ஊதுவத்தி ஏற்றுன?
இருக்கு இருக்கு, இதுக்குள்ள இருக்கு. பால் காய்ச்சிட்டு, ஏன்னா ஆறாயிடுச்சுன்னா அப்புறம் இதுவாயிடும், அப்புறம் அழகாயிடுச்சு.
ஸ்வீட்லாம் எப்போ வைப்பீங்க?
தெரியலையே.
வைக்கலாம் வைக்கலாம், இப்போதான் அங்கே இருக்குது பாரு.
இது
பசங்க தான் கேட்க போதும்.
அது பால் காய்ச்சல மஞ்சள் போட்டு போட்டாதான் தெரியும், இல்லை தெரியாது.
நான் போடுறேன்.
பால்
என்ன?
வழி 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 வழி.
வழியிடும்.
பொங்கலோ பொங்கல். Super super super. ஐயோ முடிச்சிடடி. எங்க வச்சுட்டு? அப்படியா? சரிப்பா.
இப்படி வாப்பா, இப்படி வாப்பா.
மிளகாலாம் வேணாம், வெறும் பேப்பர் தான் துவரம் பருப்பு.
வச்சுட்டு போடா.
நீ தள்ளி போ. ஓ அரே
மோகித், ஏய் என்னடா சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஸ்வீட்டு சாப்பிட்டுட்டு இருக்க? அம்மா யாரும்மா அவனுக்கு ஸ்வீட் கொடுத்தது?
ஓ, புளி வேணாமாம்மா?
அதுதான் இதுதான் சொன்னோம்.
இது ரெண்டு தானா?
அரிசி இருந்தால் அரிசி வைக்கலாம்.
அப்படி
கொடுப்பாங்க. குழந்தை தெரியாம எடுத்து போயிடுச்சு. அதுதான் பல்லு விழாத குழந்தைங்க சாப்பிடாது சாப்பிடாது.
ஐயோ, பாஸ்மதி பரவாயில்ல, இது பாஸ்மதி அரிசி மாதிரி தெரியல.
பதில் டைரக்டா பால்கோவா சாப்பிட்றான் போல இருக்கு.
இப்போ தேங்காய் உடச்சு
கப்பு தனியாக வை.
ஆஹா, அதில் வச்சாதான் நின்று எரியும்.
மோகிப்பா எழுந்துரு.
ஏதோ தேங்க
அப்பா உடைக்க சொல்லுமா.
ஏ குட்டி பிள்ளையார எழுந்துடுறா.
இந்த நாரை பிச்சுட்டேன். இந்த வச்சுன்னு ஆஃப் பண்ணாத.
ஆ சொல்லு பாபு.
பிரணீத் வா, இங்க வா, சாமி கும்பிடு வந்து.
இல்லை, ஒரு அர்ஜென்ட்டுக்காக ஃபோன் பண்ணேன்.
மோகி
உடனே பாபு சொல்லிட்டு
பிரணீத் எங்க போன?
கரெக்டா அப்படியே பிரணீத் அம்மா கொஞ்சம் ஆன்சர்.
தேங்காய் அவரே தேங்காய் வச்சுக்கலாம்னா
ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கு. சாமியை மறைக்காம நின்று சாமி கும்பிடுங்க.
பிரணீத் ஓரமா நில்லு.
இந்த மணி ஆட்டோ குளிச்சுட்டு வாங்க. அது மணி
ஒருத்தர் எடுத்தாருன்னு
ஸ்வீட்டு ஆனா சாப்பிட்றது இந்தம்மா.
அவன் எடுத்து கீழே போட்டான்.
நீ போடி குழந்தை கொடுத்துட்டு. நீ புடவையே கட்டலையா?
பண்ணுவேன்.
பரவாயில்ல விடு,
பண்ணு பண்ணிட்டா கூட கொண்டாந்து என்ன பண்ணுறது?
குடிங்க.
அது போக மாட்டேன், விட்டு அழுகுது.
போது போது வீட்டுக்கு
நான் அழகாக உட்காந்து அந்த கர்ப்பத்தை ஓகேப்பா சுட்டுடும்பா.
மோகி கையெழுத்து கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. கையெழுத்து கும்பிட்றா.
சாமி ட்ரெயினாக சீக்கிரமாக சொந்த வீடு கட்டிடணும். இந்த வீட்ல இருந்து நேராக சொந்த வீட்டுக்கு தான் போகணும்.
கொட்டி நீ
போட்டுக்கிட்டாங்க.
பிரணீத் வா, தொட்டு கும்பிட்டு வா.
என்னது?
பிரணி வாடா.
இரு சல, இரு சல.
அவரு ஓடி ஓடி இது பண்ணுறாரு.
ஆ கொதிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம். ஏன்டா அது உங்களுக்கு பிளேயிங் ஏரியாவா? அது அங்கே போய் விளையாடுறதுக்கு. தொட்டு கும்பிட்டு வா பிரணீத்.
கையெழுத்து கும்பிடுங்க.
கையெழுத்து கும்பிடு, கையெழுத்து கும்பிடு.
அந்த குண்டானோட தானே வைப்பாங்க, அப்படி இல்லையா?
போட்டியா?
என்ன
பால் குண்டான.
இல்லை வச்சு
மோக்ஷி ஸ்வீட் சாப்பிடுது மோக்ஷி.
போங்க போங்க, வாங்க போங்க.
இவர் பேர்
ஏ குழந்தை கொடுத்துட்டேன்.
ஆ
பால் கொடுக்கலாம் கொடுக்காது.
நடு வீட்லயே வச்சு வைக்க வேண்டியதா, பார்க்க நல்லா நிறைய வந்துருக்கும்ல. இன்னும் ரெண்டு பழம் பிச்சுக்கினேன். எனக்கு
நீ எடுத்துக்கிற திருப்பியே ஆள் எடுத்து
எடு எடு எடு. எங்களுக்கு அதெல்லாம் பத்தாது.
எடுத்து ஒரு ஒன்றா.
என்னடா கீழே உட்காந்துட்டேன்.
மண்ணில் உட்காந்து காலை போட்டு தேய்க்கிறாரு.
மண்ணா இங்கேயே மண் வந்துருக்கலாம்.
இந்த இடத்துல கொஞ்சோண்டு மண் இருக்கு.
ஏய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பால் காசுற இது வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் வந்து அவங்கவுங்க அவங்க ரொட்டீனை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முந்தின நாளே போயிட்டு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஆஃப்டர்நூன் வந்து டெலிவரி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து என்ன வாஷிங் மிஷின், என்ன ஃப்ரிட்ஜு அதெல்லாம் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து போடுறேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புதுசாக ஒரு வீட்டுக்கு போகிறது, இந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
இந்த 1 வீக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலைச்சலாக இருந்தது. போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்குறது. ஃபைனலாக ஒரு வழியாக வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து ஏற கட்டி வைக்கணும், அதுதான் வேலை. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன வாங்கினேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.